இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு கோலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மாங்காய், புளிக்கரைசல். பாத்திரத்தில் ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வாங்க அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாம் உரலில் நல்லா இடித்து வச்சுருக்கேன். பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாம்.
பத்து கிராம் புளி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் வாங்க மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து நல்லா உரலில் இடித்து வெங்காயமும் தக்காளியும் போட்டு நல்லா இடித்து அதை குழம்புல சேர்த்து கரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க அந்த புளி கரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இருபதுலேருந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சின்னதாக மாங்காய் வச்சுருக்கேன். வாங்க அதை கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். கோலா மீன் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதை குழம்பு நல்லா சுண்டிடுச்சு, அதில் போட்டுக்கலாம்.
அப்படியா?
நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். மீன் போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம்.
ஆயிடுச்சு.
கோலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.